அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இனி நாம் பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு புகை போடும் மெத்தடு. அதாவது புகை அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சாம்பிராணி தான் வந்து போட்டிருப்பாங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த புகை போடுற மெத்தட்ல வந்து மூலிகைகளை சேர்ப்பாங்க. இப்ப நேரடியா மூலிகையை வந்து நம்ம புகை போடுறதுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அதாவது இந்த தொழில் செய்யற இடம், வியாபாரம் செய்யற இடம் அல்லது வீடோ அந்த மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளோ தேவையில்லாத எண்ணங்களோ பதிவுகளோ இருந்தா கட்டாயம் வந்து நமக்கு வந்து பல சிக்கல்கள் வரும். அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று, சனிக்கிழமைனா வரக்கூடிய சனிக்கிழமை எப்போனா இருக்கலாம், வளர்பிறையோ தேய்பிறையோ இருக்கலாம், பரவாயில்ல. சனிக்கிழமை அன்று பாத்தீங்க அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வரணும். அதாவது எங்கன்னா வீடுகள்லயோ இல்லை நம்ம வீடுகள்லயோ இல்லை தோட்டங்கள்லயோ இருந்தால் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து காய வச்சிடணும். சனிக்கிழமை காய வைக்கக்கூடாது, முன்கூட்டியே காய வச்சிடணும். காய வைக்கும் போது என்னன்னா அது வதங்கி காஞ்சிரும். அதை காஞ்ச பிறகு அதை ஒரு ஒரு வானிலையில போட்டுட்டு அது மேல வந்து கற்பூரம் ஏத்துனீங்க அப்படின்னா அந்த கற்பூரம் வந்து எரியும், காஞ்ச இலையும் எரியும். எரிஞ்ச உடனே கொஞ்சம் அணைச்சிங்கன்னா புகை வரும். புகை வந்த உடனே நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டா உங்க வீடோ அல்லது இடமோ அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடமோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடமோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டு திசையிலும் போயிட்டு அந்த புகையை வந்து நீங்க காட்டணும். அந்த புகையை எட்டு திசையும் காட்டும் போது பாத்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வந்துடும். அதாவது நேர்மறை சக்தி வந்துடும், எதிர்மறை சக்தி வெளியே போயிடும். இந்த புகையை நம்ம காட்டும் போது அதுக்குள்ள வந்து ரொம்ப அற்புதமான மாற்றத்தை பார்க்கலாம். நீங்க சனிக்கிழமை இதை வந்து போடும்போது அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி இருக்கிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டா வார வாரம் வேணும் அப்படின்னும் போது இந்த புடை இந்த கற்பூரவல்லியோடைய அந்த தழையை வந்து பார்த்தீங்கன்னா பொடி செஞ்சு வீட்டில் டப்பில வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது கொஞ்சம் கற்பூரம் ஏற்றி அந்த புகையை வந்து காட்டிட்டு வரலாம். உங்களுக்கு எப்பப்ப தேவைப்படுதுன்றதோ அந்த அளவுக்கு காட்டிட்டு வரலாம். வாரம் ஒரு முறை காட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால கண் திருஷ்டி, கண்ணோம்பல் இந்த மாதிரி விஷயத்திலேயோ மற்றபடிக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஏதாவது மேற்கொண்டு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவல்லி சாம்பிராணி புகை வந்து சூப்பராக இருக்கும். இதில் வேற எதையும் சேர்க்கக்கூடாது, சாம்பிராணிலாம் சேர்க்கக்கூடாது. ஒன்லி அந்த கற்பூரவல்லியை வந்து மேலே வந்து ஒரு சூடத்தை வச்சு கொளுத்தணும், அவ்வளோதான். கொளுத்தி நீங்கள் ஒரு தட்டில் பிடிச்சி காட்டினா போதும். ஆனால் எட்டு திசையில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த புகையை வந்து ஏற்றணும். ஏற்றுனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எட்டு திசையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து இது வெளிப்படுறதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சின்ன ஒரு தாந்திரிகமாக இருந்தாலும் கூட ரொம்ப அற்புதமாக பலன் தரக்கூடியது. எவ்வளோ பெரிய வண்டி வாகனங்களாக இருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சாவி வேணும்னுவாங்க. அந்த சாவி தான் வந்து இருந்தால் தான் அந்த வண்டி இயக்க முடியும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு பெரிய பெரிய பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்யணுன்றது தான் அவசியம் இல்லை. இது சின்ன சின்ன விஷயங்கள் கடைபிடிச்சா கூட கட்டாயம் அதை ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இது நம்மளால முடியாது, நம்ம எங்கேயும் போய் எதையும் பார்க்க முடியாதுன்னு அப்படி திங்க் பண்றவங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். நீங்க இதை பயன்படுத்தி பார்த்துட்டு இன்னும் நாலு பேருக்கு இதை நீங்க கடத்தலாம். இது ஒரு அற்புதமான விஷயம். மூலிகையை கொண்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிகம் இது. இந்த தாந்திரிகத்தை வந்து செஞ்சு பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய நிலைகளை வந்து நீங்க கண்கூடா பார்க்கலாம்ன்றதான் இந்த பதிவு நோக்கமா நாங்க தெரியப்படுத்துறோம். இது யாரும் முடியுமானா செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.